சார் தசா புத்தி சனி தசை சார், நீச்சமான சனி தசை புத்தி.
எப்ப?
மேசத்துல. ஏன் சார்?
சரி
புரியல.
சொல்லுங்க.
சனி வந்து சுக்கிரன் சாரத்துல இருக்கு சார்.
சரி, வக்கரமதா இருக்கிறாரா சனி?
சனி வக்கரம்லாம் இல்லை சார், நல்லா தான் இருக்கு.
சரி, வீடு கொடுத்த செவ்வாயோட நிலைமை?
செவ்வாய் ஆட்சி சார், 8ல இருக்கார்.
சரி,
இங்க விருச்சிகத்துல. சுக்கிரன் வந்து மிதுனத்துல இருக்கு.
சாரம் கொடுத்த சுக்கிரன் வந்து மிதுனத்துல. சரி சரி, மிதுனம் எழுதுறேன் பாருங்க.
ஆமா.
சுக்கிரன்.
இப்போ பாத்தீங்கன்னா நீங்க வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் 6 8 இருந்தா பலன் இருக்கும், பிரச்சனை கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க சார். இப்போ அந்த மாதிரி இருக்குமா, இல்லை செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதுனால பலன் மாறுபடுமான்னு கேட்குறது.
முதல்ல லக்னாதிபதியோட நிலைமை பிடிக்கணும். நம்ம இவரத்தான் லக்னாதிபதியா எடுக்கிறோம். இந்த திசைன்னு சொல்லிட்டீங்க, சரியா?
ஆமாம் சார்.
இதுதான் திசைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்.
இது லக்னம்.
ஆமாம் சார்.
லக்னாதிபதியோட நிலைமை எடுக்கணும். லக்னாதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் இருந்தா ஆயுள் தீர்க்கும். ஆனா 8ஆம் இடத்துல அவமானமும் இருக்கு, அதிர்ஷ்டமும் இருக்கு.
சரி.
இங்க அவமானத்தை கொடுக்க போதா, அசிங்கத்தை கொடுக்க போதா அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தை பொறுத்து இருக்கு. செவ்வாய் என்ன நட்சத்திரம்?
கேட்டையில் இருக்கு சார். கேட்டை.
புதன். கேட்டை.
புதனோட நட்சத்திரம்.
இது லக்னம். லக்னாதிபதி 8ஆம் இடத்துல வாங்கியிருக்கிறது புதனுடைய நட்சத்திரம், 6க்கு அதிபதி. இந்த இடத்துல அவமானமும் பிரச்சனையும் சொல்லணும். புதன் எங்க இருந்தாரு?
புதன் நான் இதுல 5ல இருக்காரு சார், சிம்மத்துல இருக்காரு.
இங்க இருந்தார். 5ஆம் இடம் கௌரவம், 8ஆம் இடம் வந்து அவமானம்
சரிங்க சார். Okay okay.
அப்படின்னு எடுக்கணும். இந்த இடத்துல ஏதோ ஒரு அவமானம், ஒரு பிரச்சனை இருக்கு. இதைத்தான் லக்னாதிபதி சொல்றார். இப்ப சனி இந்த இடத்துக்கு 11க்கும் 10க்கும் உண்டானவர்.
ம் 10.
தன்னுடைய பார்வையால 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
சரிங்க.
வேலை செய்யற இடத்துல அல்லது வாங்கியிருக்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், 2க்கும் 7க்கு அதிபதி. இது பெண்ணா இருந்தால் கணவர் மூலியமாக பிரச்சனை, ஆணா இருந்தால் மனைவி மூலியமாக பிரச்சனை. எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார், எடுக்கலாம். இப்போ இந்த 10க்கு என்ன சொன்னீங்க சார்? எனக்கு வாய்ஸ் கட் ஆயிடுச்சு.
வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துலயும் பிரச்சனை வரலாம். ஏன்னா சனி தொழில்காரகன் 10ஆம் இடத்தையே பார்க்கிறார்.
ஓகே ஓகே.
தன்னுடைய வீடுகள்ல 10ஆம் வீட்டையே பார்க்கறனால வேலை செய்யற இடத்துலயும் கூட பிரச்சனை வரலாம்.
பிரச்சனை வரலாம். ம், ஓகே.
வேலை செய்யற இடத்துல பிரச்சனை வரலாம். வாங்கியிருக்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், 2க்கும் 7க்கு அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, களத்திரஸ்தானாதிபதி. அப்ப இது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவர் மூலியமாக பிரச்சனை, ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி மூலியமாக பிரச்சனை.
ஆமாம் சார்,
புரிஞ்சுதா? சின்ன பாயிண்ட்.
புரியுது சார்.
இதுதான் ஆன்சர். இப்படித்தான் இருக்கும், இதுக்கு மேல மீறி போகாது. இது யார் ஜாதகம்னு எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, ஒரு இதுதான் சார், ஒரு ஜாதகம் பார்த்தது அதுக்காக கேட்டேன் சார்.
சரி, ஆன்சர் சரியா இருக்கா?
ஆன்சர் கரெக்டாக தான் சார், கரெக்டாக தான் இருக்கு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இது ஒன்றும் பெரிய வித்தையே கிடையாது. நம்ம புரிஞ்சு உள்வாங்கி பதில் சொன்னா அது சரியா தான் இருக்கும். பாருங்க மேடம், நான் என்ன சொன்னேன் புரிஞ்சுதா? கல்பாக்கம் மேடம்,
இல்ல நீங்க சொல்லுங்க.
இது லக்கணம், இதை நான் மாத்த போறதே கிடையாது. லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரா அவமானத்தை கொடுக்க போறான்னு கேட்கிறேன். அப்ப புதனுடைய நட்சத்திரம், புதன் இங்க 6க்கு அதிபதி, கண்டிப்பா இந்த இடத்துல அசிங்கம் தான், அவமானம் தான், பிரச்சனை தான், அதிர்ஷ்டமா வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ! ஓ! இப்ப குருவோட நட்சத்திரமா தான் அதிர்ஷ்டம்.
இந்த அப்ப அதிர்ஷ்டம்.
ம். அதிர்ஷ்டம்.
ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியம்ல, 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடுல, 8ஆம் இடம் மாங்கல்யம்ல, 12ஆம் இடம் தாம்பத்தியம் தானே, அதிர்ஷ்டம் தானே.
ஓ! வெளிநாடு. ம். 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 ஆமா.
சனியுடைய நட்சத்திரம் வாங்கியிருந்தா, செவ்வாய் சனியுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருந்தா,
சனி வந்து அந்த இடத்துக்கு வந்து 10, 11. ம். 8.
இப்ப ஏன் அதிர்ஷ்டம்னு சொன்னேன் தெரியுமா? முதல்ல குருடைய நட்சத்திரத்தை இருக்கும்போது சனி அதே மறுபடியும் சுக்கிரன் நட்சத்திரம் தான். 2 7 குடும்பம், குழந்தை, மனைவி, அமைஞ்சு மாங்கல்யம், தாம்பத்தியம், பாக்கியம் வருதா? அதனால அதிர்ஷ்டம்னு சொன்னேன்.
ஓ!
புரிஞ்சுதா?
ஓகே.
இப்ப சொல்லுங்க, சனியோட நட்சத்திரம் வாங்கியிருந்தா
சனி வந்து 10, 11.
சரி என்ன கொடுப்பார்?
8, 10, 11. தொழில் அதிர்ஷ்டம் குடுப்பாராங்க சார்?
வருமானத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார்.
ஆமா. லாபத்த.
லாபத்தை கொடுக்கும்.
அதுக்கு தான் இந்த இடத்த கனெக்ஷன் பண்ணேன். சனி இந்த இடத்துல 10ஆம் இடத்தோட தான் தொடர்புல வந்தாரு. இவர் 10க்கு உண்டான ஒரு சரத்தை தான் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
11க்கு உண்டான ஒரு அவரே தான். இவர் வாங்கியிருந்த தசை நடத்துறது 2 கதி நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. இந்த விட 10ஆம் இடம் ஜீவனம், 11ஆம் இடம் லாபம், அதை கொடுக்க போறாரு. இங்க சனியுடைய நட்சத்திரத்தையே செவ்வாய் வாங்கியிருந்தாலும் யோகம். கரெக்டா?
ஓகே. ஓகே. ம்.
இங்க புதன் நட்சத்திரத்தை வாங்கினா இங்க 8ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டமா வேலை செய்யணும். புதன் 6க்கு உண்டான உத்தியோகம் கொடுக்கலாம். ஆனா இந்த புதன் கெட்டு போகணும். கெட்டு போனா மட்டும்தான் இது யோகமா அதிர்ஷ்டமா வேலை செய்யும். புரிஞ்சுதா? எப்படி கெட்டு போலாம்? இருந்துட்டா இது ஒரு அதிர்ஷ்டம்.
சார்.
புரிஞ்சுதா? இதுதான் உத்தியோகம், வெளிநாட்டு உத்தியோகம். 6ஆம் இடத்துக்கு உண்டான வேலை செய்வார், ஒரு 8ஆம் இடத்துக்கு உண்டான வேலை செய்வார். இந்த 6க்கு அதிபதி இங்க போயிட்டா இதுக்கு திரிகோணமா போயிடும், அவமானம், கௌரவ பிரச்சனை. இந்த இடத்துல இருந்தா இது 6க்கு அதிபதி நோயை போல செயல்படும், நோயை கொடுக்கக்கூடியவர், சுகத்தை கை வச்சிருவார், உடல்நிலை பாதிப்பை கொடுத்துருவார். கரெக்டா? இந்த புதன் இங்க இருந்தா அதிர்ஷ்டம்.
மறைஞ்சு.
இதுவும் மறைவு ஸ்தானம் தான். இதுக்கு மறைவு ஸ்தானம் தான். மறைவு ஸ்தானத்துல வலுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு மறைவு ஸ்தானம் இது இன்னொரு மறைவு ஸ்தானத்துல வலுக்கலாம், தப்பு இல்லை,
சொல்லுங்க.
தப்பு இல்லை. இங்க இருந்தா தப்பு இல்லை, ஆனா பெரிய லெவல்ல ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏன்னா நீசம்.
விரை.
இப்படிதான் நவட்டி பார்க்கணும். இப்படி நவட்டி பார்த்தா தான் இது வந்து அதிர்ஷ்டமா வேலை செய்ய போதா, அவமானம் வேலை செய்ய போதா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப மொத்தத்துல ஒரு மறைவு ஸ்தானாதிபதியுடைய நட்சத்திரத்தை வாங்குறது பெரிய விஷயம் இல்ல. அந்த மறைவு ஸ்தானாதி மறைமுகமா வளர்த்துட்டா நல்லது, வளர்த்துட்டா நல்லது.
ஆ.
அந்த ஆறுக்குண்டானவர் திரிகோணத்துல வந்துட்டா முதல்ல அவமானத்தை கொடுப்பாங்க. கேந்திரத்துல வந்துட்டா பொருளாதாரத்துல பிரச்சனையை கொடுத்துருவாங்க. எப்படி திரிகோணத்துல வந்துட்டா உயிர்காரத்துவத்துல அசிங்க, அவமானம், கௌரவ பிரச்சனை வந்துடும்.
ம்.
கேந்திரத்துல வந்துட்டா வீடு, வாசல், சொத்து, பஞ்சாயத்து அந்த இதுல ஒரு இழப்பை கொடுத்துருவாங்க.
ஆஹா.
நாலாம் இடம்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், கேந்திரம் தானே. செவ்வாய்னா சொத்து தானே, புதன்லாம் லேண்டு தானே, 10ஆம் இடம்னா ஜீவனம் தொழில் தானே, அப்படி போயிடும்.
ஆமா.
அப்ப கெட்டவன் கெட்டு போனா தான் நல்லது. 6க்கு அதிபதி 3, 6, 8ல மறைஞ்சாதான் நல்லது. ஓகேவா? இங்கேயே கூட இருக்கலாம். ஒரு சில கால பிரச்சனை இருக்கும், அப்புறம் சரியா போயிடும். ஆமா மேடம், புரியுதா?
பிரச்சனை கொடுத்து சரி.
ஓகேங்களா?
Okay sir. ம்.
வேற என்ன கேட்கணும்? முடிச்சுக்கலாமா?